நாளன் செய்யும் வினைதானன் செய்யும் நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே இது சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத பலன் மாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம் இந்த மாசி மாதத்தில் வந்து ரெண்டு முக்கியமான நாட்கள் அதாவது பௌர்ணமி அமாவாசை வருது இல்லைங்களா ஒரு மாதத்தில் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பௌர்ணமி அது மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பலனை சொல்ல போகிறோம் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது செவ்வாய் பகவான் மூலாமிடம் மகரத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார் ராசிநாதன் உச்சமடைவது மாபெரும் சிறப்பு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் தெளிவான சிந்தனை சூழல் எண்ணங்களால் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் ராசிநாதன் உச்சமடைவது மிக மிக சிறப்பு உங்களை பொறுத்தவரையிலையும் ஆறாம் இடத்தில் குரு இருந்த போதிலும் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் பனிரெண்டாம் இடம் இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் மிக மிக சிறப்பு சுக்கரன் ஏழாம் இடத்து அதிபதி சுக்கரன் மூணாம் இடம் நாலாம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு அப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்க்கும் பொழுது விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் பிறந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த தமிழ் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அமுக்கலமாக இருக்கும் அதாவது சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் எதையும் சாதிப்பீர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் அதிலே குறிப்பாக வந்து இந்த செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு அதாவது யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற பணியில் இருக்கும் அன்பர்கள் அரசு ஊழியர்கள் எதையும் தாண்டி பிரைவேட் செக்டாரில் செக்யூரிட்டியாக வேலை பார்க்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்கும் அதாவது யூனிஃபார்ம் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க செவ்வாய் பூமிகாரகனாக இருப்பதால் ஃப்ளாட் ப்ரமோட்டோர்ஸ் பில்டர்ஸ் கட்டிட கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய நண்பர்கள் ப்ரமோட்டர்ஸ் அதாவது பில்டர்ஸ் சொல்வாங்க இவங்களுக்கெல்லாம் அதாவது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் எல்லோருக்குமே இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம் காரியம் சாதிக்க போகிறீங்க தொழில் வந்து குதிர்பாடாகும் ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு தொழில் பிஸ்னஸ் அமைஞ்சு காசு பணத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுவார்கள் இப்போ விவசாயத்தில் வந்து டிராக்டர்லாம் வந்தாச்சு மெஷினரி வந்து இறங்கிடுச்சு அப்போ அந்த மெஷினரிலாம் வந்து அதை இயக்குபவர்கள் இருக்காங்க அவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களை பொறுத்தவரையே ராசியை நாளில் இருக்கிற சனி பார்க்குற நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்னன்னா ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கும் மேலே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இந்த அர்தாஷ்டம சனியினுடைய எஃபெக்ட் இருக்கும் முதல் சுற்று அப்படின்னும்போது அது வந்து கொஞ்சம் இது தான் வைங்க ரெண்டாவது ரெண்டு நாள் எதுவாக இருந்தாலும் அர்தாஷ்டம சனி அர்த்தாஷ்டமம் சனி தான் பிரச்சனைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அது குறிப்பாக தாய்க்க கூட உடம்பு முடியாமல் போகும் மருத்துவ செலவு வைக்கும் வண்டி வாகனங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு சவாரிகள் கிடைச்சாலும் அதில் சைன் பண்ண முடியுமா அப்படின்னா சைன் பண்ணுறது கஷ்டம்தான் ஏன்னா ஒரு செலவு வைக்கும் பயங்கர செலவுங்க இந்த மாதம் எனக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் மற்றபடி ராசியை சனி பகவான் பார்க்கறதால உங்களுக்கு டென்ஷன் பரபரப்பு மந்திச்சு விட்ட ஒரு சூழல் இருக்கும் இருந்த போதிலும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மாதம் நீங்கள் சாதிக்க போகிறீங்க அது தொழில் ரீதியாக கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் ஏன்னா செவ்வாய் வந்து சூரியனும் பத்தாம் வீட்டை பார்க்குறாரு செவ்வாயும் எட்டாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்குறாரு அப்போது இந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்டு அதிகாரிகளாகட்டும் கடைநிலை ஊழியர்களாகட்டும் இன்னும் பிற அரசு ஊழியர்களாகட்டும் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அதாவது அவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருத்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கைகூடி வரும் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் வேலைவாய்ப்புக்காக காத் காத்திருப்பாங்க எந்த துறையில் நீங்கள் வேலைக்கு போகணுமோ அந்த துறையே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்ச வேலை வாய்ப்பு கிடைக்கும் தொழில் பண்ணக்கூடியவர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தி பண்ணுங்க சட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மையை பார்க்க போகிறீர்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் அந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுவாங்க உதாரணமாக ஆசிரியர்கள் வழக்கறிஞர்கள் ஜோதிட பெருமக்கள் இது இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சொல் வெல்லும் நேரம் நல்லா இருக்கிறதால ஜ உங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக இருக்கும் அற்புதமாக இருக்கும் உங்களுடைய திறமைகள் பளிச்சிடும் மற்றவர்களால் பாராட்டினை பெறுவீர்கள் உங்களுக்கு அதாவது சிறப்பான ஒரு யோகமான காலமாக இருக்கிறதால மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கூடும் வாக்கு சாதுரியமுடையவர்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் முயற்சி ஸ்தானமும் சிறப்பாக இருக்கிறதால வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழப் போகிறீர்கள் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதம் இது என்ன நாளில் சனி மட்டும் இல்லை சூரியனும் இருக்கார் தந்தைக்கு கூட ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் எச்சரிக்கையாக இருங்க தந்தைக்கும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அது மட்டும் இல்லை சந்தையுடைய தொழில் கூட சிறப்பாக போகும் ஆனால் அவங்க தேக ஆரோக்கியம்தான் பாதிக்கப்படும் ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார் அஞ்சில ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் பிள்ளைகளை வந்து சாதாரணமாக படிக்க வைக்கலான்னு நினைப்பீங்க இப்போ பார்த்தா திடீர்னு இல்லை இருக்கட்டும் நல்லா படிக்கலாம் அவனை வெளிநாடே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல அவன் அவன் என்ன கோர்ஸில் சேரணுமோ அதில் சந்தோஷமாக சேர்த்து வச்சு விட்டு ப படிக்க வைப்பீங்க ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய காலகட்டம் ஆனால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும் கொஞ்சம் அனுசரித்து போங்க விட்டு கொடுத்து போங்க எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் மொத்தத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த ராசி என்பர்கள் உங்களுடைய ஜன்னகால ஜாதக அமைப்பு இப்போ இடம் கொடுக்கும் பட்சத்தில் தாராளமாக வெளிநாடு போங்க நல்லதே நடக்கும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் மொத்தத்தில் உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம் ஏழாம் இடத்த அதிபதி மூணாம் இடம் நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் வாழ்க்கை துணை து மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் குதூகலம் கணவன் மனைவி ஒற்றுமை நண்பர்கள் உறவினர்களுடைய வருகையால் வீடே கலகட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் வங்கியோ அதாவது வங்கிகள் கடன் வாங்கலாம் பிரைவேட் செக்டார்லேயும் வாங்கலாம் எங்கே க கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழிலை அபிவிருத்தி பண்ண போகிறீங்க இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சியும் ஓப்பன் பண்ணுங்கள் தொழில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பதினொன்றில் கேது இருந்தால் மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் தான் ஆகாத ஒழிய நினைக்கி இது விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார் இந்த கேது பதினொன்றில் இருக்கிறது எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது பல நன்மைகள் நடக்க போகிறது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இது பதினொன்றில் ராகு கேதுக்கள் இருக்க கொடுத்து வைக்கணும் அப்போ சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது பொருளாதாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு இரட்டிப்பு வருமானம் வரும் வருமானம் சிறப்பாக இருக்கும் பேறு புகழ் அந்தஸ்து கிடைக்கும் வாக்கினை ச தொழிலாக கொ கொண்டு செயல்படக்கூடிய அந்த ஜோதிட பெருமக்களுக்கும் சிறப்பாக இருக்கும் இந்த யூடியூப் நடத்துகிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப் ரொம்ப சிறப்பாக சென்று நல்ல ஒரு சன்மானத்தை தான பெறக்கூடிய ஒரு அமைப்பு செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் இந்த ராசிக்கு ஏழு எட்டு ஒம்பது தமிழ் தேதியை தான் குறிப்பிடும் இந்த ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க சந்திராஷ்டமன்னு சொல்லிக்கங்க பிரச்சனை வந்து நீங்கள் சூதனமான அது பண்ணுவீங்க அதனால் உங்களுக்கு என் தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாக இடம் போகும் அது மட்டும் இல்லைங்க உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் இந்த மூணு நாளும் சொந்த வண்டி வாகனங்களில் வேலைக்கு போகாதீங்க தொழிலுக்கு போகாதீங்க வெளியில் எங்கேயாவது ஒரு வேலையாக கிளம்புனாலும் சொந்த வண்டிக்கு போகாதீங்க வா வாடகை வண்டி டாக்ஸியோ இல்லை ஆட்டோவோ பிடிச்சி போனீங்கன்னு சொன்னால் அது ரிப்பேர் ஆனாலும் பா அதை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு வண்டி பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்போது சொந்த வண்டியாக இருந்தால் அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் காலதாமதமாகும் இப்போ வேலை த தடங்கள் ஆகிடும் அதனால் உங்களை பொருத்தவர்களையும் சொந்த வண்டி வாகனங்களை இந்த மூன்று நாள் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டாம் இந்த மூணு நாளை புதிய ப்ராஜெக்ட் எதுவும் புதுசாக ஒருத்தரை போய் பார்க்குறோம் இதுக்காக தொழிலுக்காக போகிறோம் உத்தியோகத்துக்காக போகிறோம் இல்லை ஒரு பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்காக போகிறோம் எதுவும் செய்யக்கூடாது புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணக்கூடாது வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி இந்த தமிழ் மாதம் மாசி மாதம் இந்த ராசிக்கு ஒரு யோகமான ஒரு மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு சரித்திரம் படைக்கப் போகக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகிறது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் சக்கர போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது